வணக்கம் நண்பர்களே. குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தலில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தனது வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணனை தனது வேட்பாளராக பாஜக அறிவித்திருக்கிறது. இதற்கு எதிராக இண்டி கூட்டணி சார்பாக முன்னாள் உச்ச நீதிமன்றத்தின் உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி அப்படிங்கிறவரை நிறுத்தியிருக்காங்க. இப்போ அமித்ஷா உள்துறை அமைச்சர் வந்து ஒரு பேச்சு, ஒரு நேர்காணல்லையோ ஒரு இதுலேயோ பேச்சு கொடுக்குறாரு. அதாவது சுதர்சன் ரெட்டி வந்து ஒரு நக்சல் ஆதரவாளர், ஒரு நக்சல் வழியை சேர்ந்தவர்களை ஆதரிக்கும் மனோபாவம் கொண்டவர் அப்படின்னு. அப்போ ஒரு துணை ஜனாதிபதியாக வரக்கூடியவர் நக்சல் ஆதரவாளராக இருந்தால் இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கும் பாதுகாப்பிற்கும் பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும். ஏன்னா துணை ஜனாதிபதி லெவலில் இருக்கிறவர் அவர் போய் நக்சல் ஆதரவாளர் என்ற ஒரு குற்றச்சாட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இது ஏன் வந்தது? அவர் மீது வருமான காரணம் காரணம் என்ன? அமித்ஷா என்ன குறிப்பிட்றாருன்னா, சல்வா ஜூடும் தீர்ப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கும்போது. அது என்னன்னா, மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக பழங்குடி இளைஞர்களை வைத்து சல்வா ஜூடும் என்ற படையை அரசு அமைக்கிறது. கோயா கமாண்டர் சல்வா ஜூடும் அப்படிங்கிற பேரில் ரெண்டு அமைப்பு அமைக்கிறது. இளைஞர்கள், அதாவது மலைவாழ் மக்கள், அந்த மலை பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள், அந்த இளைஞர்களை வைத்தே ஒரு படையை தயார் செய்கிறது அரசு உத்தியோகபூர்வமாக. ஆயுத பயிற்சி கொடுக்கிறது, ஆயுதங்களை கொடுக்கிறது. அப்போ நக்சல்கள் வந்து எங்கே இருக்கிறாங்க? நக்சல்கள் வந்து காடுகளுக்குள்ள பதுங்கி மிக அடர் இடர்த்தி கொண்ட அடர் அடர்த்தி கொண்ட காடுகளுக்குள்ள, கடும் அடர்த்தியான காடுகள். அங்கு நீங்கள் சொல்லக்கூடிய மத்திய பாதுகாப்பு படையோ நம்முடைய அரசு படைகளோ உள்ளே செல்வது அவ்வளவு எளிதல்ல. அவர்களை அடையாளம் காணும், அவர்கள் இடத்தை அடையாளம் கண்டாலும் கூட அங்கு சென்று சண்டையிடுவது என்பது அவர்களுக்கு இடப்பட்ட பயிற்சியின் பயிற்சியின் வழியாக அது நடவாத காரியம். ஆனால் அங்கே வசிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எந்த மரத்துக்கு இடையில் யார் இருப்பார் என்ற ரகசியம் தெரியும். அப்போ நக்சல்களை ஒடுக்குவதற்கு அரசாங்கம் அமைத்த படைதான் இந்த சல்வா ஜூடும். இதை வந்து இப்படி அரசே வந்து இப்படி ஒரு பயங்கரவாதத்தை சிவில் வாரை வந்து தூண்டி விடுதுன்னு சொல்லி என்னத்தையோ ஒன்றை போட்டு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு, அப்போ தீர்ப்பு கொடுத்தவர் தான் இந்த ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக நிலைநிறுத்தின சுதர்சன் ரெட்டி. இல்லை, அரசாங்கம் வந்து இப்படி ஒரு அமைப்புகளை உருவாக்கக்கூடாது, எது இந்த சல்வா ஜூடும் அமைப்புகள்லாம் உருவாக்கக்கூடாது, இது சிவில் வாருக்கு வழிவகுத்துரும் அப்படின்னு. இந்த தீர்ப்பின் மேல் நமக்கு இருக்கும் பார்வை என்னவென்றால், கள யதார்த்தங்களை புரிந்து கொள்ளாமல் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் செயல்படுகிறார்களோ என்ற ஒரு அறச்சீற்றமும் சேர்ந்தே வருகிறது. சட்டம்னா அப்படிதான் இருக்கணும். என்னது இது? ஒரு நக்சலை எதிர்கொள்ள இது மாதிரி ஆட்கள் தான் சரி. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன்.